Hello guys, Jeeva Maha kitchen chicken gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஒரு 4 ஸ்பூன் ஆயில் விட்டு சோம்பு எண்ணெய் காஞ்ச உடனே சோம்பு கொஞ்சம் பொரிஞ்ச உடனே கொஞ்சம் பொரியட்டும். 4 பட்டை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்த உடனே ஒரு 3 பெரிய வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வறுத்துக்கணும். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு, ஒரு 20 பல் இஞ்சி, 2 துண்டு இஞ்சி இடித்து சேர்த்திக்கணும். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் 4 தக்காளி மிக்சியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி பச்சை வாசம் போகிற வரைக்கும் சிம்மில் வைங்க. கொஞ்சோண்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. நம்ம கழுவி வச்ச 1 கிலோ சிக்கன், நான் 1 கிலோ சிக்கன் எடுத்துக்கிறேன். இந்த 1 கிலோ சிக்கனை நல்லா தண்ணி வடிச்சிட்டு சேர்த்திக்கோங்க. 20 கிராம் சிக்கன் மசாலா, ஒரு 3 ஸ்பூன் கறி மசாலா, மல்லித்தூள் ஒரு 3-4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் 2 ஸ்பூன், தண்ணி விட வேண்டாம், அதுலேயே தண்ணி வரும். அந்த கேப்பில் வேகட்டும், அந்த தண்ணியிலே நல்லா வேகட்டும். நாங்கள் இப்போ புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு தூண்டுதலாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம், நல்லா குக் ஆகட்டும். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. சுவையான சிக்கன் கிரேவி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.